Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்புடன் வாழ சங்கடஹர சதுர்த்தி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான் என்றும், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கி வேண்டிய வரத்தை தரக்கூடியவராகவும் அவர் திகழ்கிறார் என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழ்வதுதான் சங்கடஹர சதுர்த்தி. அந்த சங்கடஹர சதுர்த்தி என்பது இன்று ஏப்ரல் மாதம் இன்று ஏப்ரல் பதினாறாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. புதன்கிழமை என்பதும் விநாயக பெருமானின் வழிபாட்டிற்குரிய கிழமையாகவும் விநாயக பெருமான் அவதரித்த கிழமையாகவும் திகழ்வதால் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி வருவது ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமையை முற்றிலும் நீக்கும். அந்த பரிகாரத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள். புதன் பகவான் என்பவர் புத்தி காரணமாக திகழக்கூடியவர். அப்படிப்பட்ட புத்தியை சிறப்பான முறையில் மாற்றுவதற்கு உதவக்கூடிய தெய்வமாகத்தான் விநாயக பெருமான் திகழ்கிறார். இவர்கள் இருவரின் அருளையும் பரிபூரணமாக பெற்ற நாளாகத்தான் இந்த முறை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்பது திகழ்கிறது. அந்த வகையில் நம்முடைய செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த பரிகாரத்தை புதன் ஹோரையில் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக இரவு நேரத்தில் வரக்கூடிய புதன் ஹோரையான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி என்பது இந்த பரிகாரத்தை செய்வதற்கு மிகவும் சிறப்பு மிகுந்த நேரமாக திகழ்கிறது. இதற்கு நமக்கு இரண்டே இரண்டு பொருட்கள் வேண்டும். அதில் ஒன்று விநாயக பெருமானுக்கு உகந்த அருகம்புல், மேலும் நம்முடைய செல்வத்தை வசீகரம் செய்யும் பொருளான வசம்பு. இப்போது இரவு நேரத்தில் வரக்கூடிய புதன் ஹோரையில் ஒரு வெள்ளை நிற நூலை எடுத்து அதில் அருகம்புல் மற்றும் ஒரு சிறிய துண்டு வசம்பை வைத்து நன்றாக கட்டிக்கொள்ளுங்கள். பிறகு இதை உங்களுடைய உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நினைத்து செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும், பணம் வரவு உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதோடு ஒரு விநாயகரின் ஒரு மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரத்தை கூறும்போது நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அதாவது ஓம் கம் கம் கணபதையே விக்னே விநாசனே ஸ்வாகா. இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய அருகம்புல் மற்றும் வசம்பை நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். எத்தனை இடத்தில் பணம் வைத்து எடுக்கிறோமோ அத்தனை எண்ணிக்கையில் தயார் செய்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொன்று என்ற வீதம் நாம் வைத்துக் கொள்ளலாம். இந்த மந்திரத்தை கூற வேண்டும் என நினைப்பவர்கள் கண்டிப்பான முறையில் இன்று அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்க வேண்டும். மந்திரத்தை கூறாமல் வெறும் பரிகாரத்தை மட்டும் செய்கிறோம் என நினைப்பவர்களுக்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. சிறப்பு மிகுந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் பலன் அதிகமாகவே கிடைக்கும். அந்த வகையில் புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.